Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களோட பேர் தான் ஸ்னேகா. இவங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது ஆகுது. இவங்க பார்க்கவும் மிக மிகவும் அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் உடன் பருமனாக இருந்தாலும் அவளுடைய தோற்றம் மிகவும் அழகாக இருக்கும். எது எது எந்த இடத்தில் எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அது எது அந்த இடத்தில் கவர்ச்சிகரமாகவே ஒரு உடல் தோற்றத்தோடு இருப் அழகாக இருப்பாங்க. நம்ம ஸ்னேகாவை யார் பார்த்தாலுமே வச்ச கண்ணு வாங்காமல் தான் பார்ப்பாங்க. ஒரு நாளாச்சும் அவளை அனுபவித்து ஆசை தீர அவ கூட சேர்ந்து வாழ்ந்து பார்த்தோன்னா ஒரு கவர்ச்சிகரமாகவே இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஆசையோடு தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாருமே இல்லை. இவங்களுடைய அப்பா அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்துருவாங்க. இவங்களுடைய பாட்டி கூட தான் இப்போ இருக்க இருந்துகிட்ருக்காங்க. இவங்களோட பாட்டி வீட்டில் தான் இருக்காங்க. இவங்க பாட்டியும் ச ஒரு சில நாட்களில் இறந்துடுவாங்க. இறந்துட்டதால் அவங்க பாட்டி வீட்டிலே இருந்துட்டு டியூஷனுக்கும் போயிட்டு டியூஷன் சென்டர் வச்சு நடத்துவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக இருந்துட்டு டியூஷன் சென்டர் வீட்டிலே வச்சு நடத்திட்டுருப்பாங்க. அக்கம் பக்கம் உள்ள வீட்டிலலாம் டியூஷனுக்கும் பிள்ளைங்க வருவாங்க. வழக்கம் போல் வந்துட்டுருக்கும்போது தான் நவீன்ட்டு ஒரு கேரக்டரில் ஒரு பையன் வருவான். அவங்களோட அக்கா ப பிள்ளைய கூப்பிட்டுட்டு அவங்க அக்கா பொண்ணை கூப்பிட்டு டியூஷனுக்கு விடலான்ட்டு வருவாங்க. இவங்கள பார்த்ததுமே நவீனுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஆனால் இவங்களுக்கும் ஸ்னேகாவுக்கும் அந்த பையனை பார்க்க நவீனை பார்க்கவுமே ரெண்டு பேசுமே ரெண்டு பேருக்குமே அந்த ஆசைகளோடு தான் பார்ப்பாங்க. ஸ்னேகாவும் நவீனும் என்ன தான் பார்த்து பேசினாலுமே ஆனால் வ ஸ்னேகா வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. நமக்குன்னு இப்போ கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, அப்பா அம்மாவும் இல்லை. இப்போ நம்மளை நம்பி பாட்டி இருந்தாங்க, பாட்டியும் இப்போ இல்லை. நம்ம வந்து வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு நம்ம லைஃப்பில் வந்து நல்ல துணையாக தான் தேர்ந்தெடுக்கணும். நம்மள ந நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒரு நட்பு ரீதியாக யார் பேசி பழகுறாங்களோ அவங்கள்ட்ட பார்த்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் தனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தான் மே மேரேஜ் பண்ணிக்கணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நவீனை பார்க்குறாங்க. அவங்கள ப கேரக்டர் அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைங்கிறது எல்லாம் பே நாளடைவில் நான் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. பரவாயில்ல, நல்ல பையனாக இருக்காங்க, எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லை, நமக்கு எந்த ப ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை இவங்களுக்கு அப்படின்ட்டு ரொம்பவே இவங்களுக்கு ஸ்னேகாவுக்கும் பிடிச்சிடும். பிடிச்சிருந்த போது தான் ஒரு நாள் மழையும் வருது. இவங்க டியூஷன் வந்து வி விட்டுட்டு போகலான்ட்டு வரும்போது மழை வந்துடுது. மழையில் மாட்டிக்குவாங்க. மாட்டிட்டு ரொம்ப நனைஞ்சிட்டு டியூஷனில் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப நனைஞ்சிட்டிங்க போல், வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டில் வேணால் எங்கள் அண்ணனோட ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் வேணால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்களும் ட்ரெஸ் மாற்றிக்கலாம், நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ட்ரெஸ்ஸும் கொடுக்கும்போது வாங்கி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு எங்களோட ரெஸ்ட் ரூம் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வருவாங்க.
அப்படி இருக்கும்போது நல்லாவே நட்பு ரீதியாக ரெண்டு பேருமே பேசி பழகி பழகவும் ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பரும் வாங்கிக்குவாங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கிட்டு இவங்க லைஃப்பில் நடந்ததை எல்லாம், இவங்களோட ஃபேமிலியில் நடந்தது, அவங்களோட அப்பா அம்மா இல்லாத ஸ்டோரியெல்லாம் எல்லாமே எடுத்து பேசி மனம் விட்டு ரொம்பவும் பேசி பழகிடுவாங்க.
மனம் விட்டு பேசுகிறதாலே அவங்க மனசளவில் அந்த நாள் பொழுது ரொம்பவே சந்தோஷமாக எடுத்துகிட்ருப்பாங்க. எப்படா விடியும், எப்படா மறுநாள் அவங்கள பார்ப்போம், எப்போ போய் அவங்கள்ட்ட மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்ட்டு நேரில் பார்ப்போம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. மறுநாள் போய்ட்டு டியூஷன் சென்டரில் போய் பா நவீன் பார்க்க போகும்போது ரெண்டு பேருக்குமே பார்க்கவும் ரொம்பவுமே பிடிச்சிரும். ரொம்ப நெருங்கி கிட்ட வந்து பேசணும் அப்படின்ட்டு நவீனும் ஆசைப்படுவாங்க. நவீன் ஆசைப்படும் போது அப்போ அவங்களுக்கும் அந்த ஏக்கங்கள் இருக்கும். நவீன்கிட்டையும் நம்ம பேசணும், பழகணும். பேசினதுக்கப்புறம் யாரும் இல்லாதப்ப நான் கால் பண்ணுறேன், அப்போ நீங்கள் மதிய டைமில் வாங்க அப்படின்ட்டு ஸ்னேகாவும் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நவீனும் சொல்லுவாங்க. மதிய டைமில் தான் வருவாங்க. மதியம் ஒரு ஒரு மணி போல் வருவாங்க வீட்டுக்கு. வர சொல்லுவாங்க ஸ்னேகா. சரின்ட்டு நவீனும் வருவாங்க. ரெண்டு பேரும் நேரில் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பக்கத்தில் இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் ஆசைகள் ம நிறைய மனசில் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு நவீன் வந்து கையை கையை பிடிச்சி கட்டி பிடிச்சிருவாங்க. அவங்களுக்கும் ஸ்னேகாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களும் ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி பகல் டைம்லேயே நல்லா உல்லாசமாக உடலுறவு முறையில் ரொம்பவே சந்தோஷமாகவே இருந்துருவாங்க. பகல் ஃபுல்லாகவே ஒரு நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் மாற்றி மாற்றி ரொம்ப நேரமே உடலுறவு முறையில் ரொம்பவும் சந்தோஷமாகவே இருந்துருவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு என்னை லைஃப் லாங் வச்சு காப்பாற்றுவீங்களா, பார்த்துப்பீங்களா அப்படின்ட்டு சொல்லி ஸ்னேகா கேட்பாங்க. கண்டிப்பாக நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நவீனும் சொல்லி ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க நவீனை.
நவீன் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த நாள் இரவு முழுக்க ரெண்டு பேருமே சந்தோஷமாகவே இருக்காங்க. ர நவீனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஸ்னேகாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம லை மனசுக்கு பிடிச்சவங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கோம், இவங்கள தான் நம்ம லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு ஸ்னேகாவும் மனசு விட்டுல பேசிப்பாங்க நவீன்கிட்ட. இவன் மட்டும்தான் நமக்கு வாழ்க்கைக்கு சூட்டபிள் ஆகும், நம்ம லைஃப் லாங் இவங்க தான் நமக்கு வேணும் அப்படின்ட்டு நவீன்ட்டு ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. எனக்குன்னு அப்பா அம்மா யாரும் இல்லை, எனக்குன்னு நீ மட்டும்தான், என்னை லைஃப் லாங் வச்சு பார்த்துக்கொள்ள, எனக்கு மேரேஜ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. நானும் எந்த ஒரு தப்பான நோக்கத்தோடையும் வந்துட்டு பார்த்து பேசி பழகலை, உன்னை பார்த்ததுமே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி, என்னோடய ஃபீலிங்ஸை என்னால் கட்டுப்படுத்திக்க முடியலன்னா உன்னை நான் ரொம்ப க்ளோஸாக நான் இருந்துட்டேன், வேறு எந்த ஒரு தப்பான நோக்கத்தோடையும் நான் உன்கிட்ட பழகலை பேசலை, நான் நீ தான் என் ஒய்ஃபு, நான் கண்டிப்பாக உன்னை மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு நவீனும் சொல்கிறாங்க. ஃபோனில் இப்படி ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துடுறாங்க.
அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் நவீனுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப்பாக வெளியில் வேலை கிடச்சிரும். இவங்க வந்து சொல்லிக்க சொல்லியும் கொள்ளாமல் வேலைக்கு கிளம்பிடு கிளம்பி போயிடுவாங்க நவீனும். இவங்கள்ட்ட எந்த ஒரு கான் கால் பண்ணி பேச மாட்டாங்க. எந்த ஒரு கால் பண்ணி பேச கான்டாக்ட் நம்பர் இல்லாத அவங்க ஃபோனும் மிஸ் ஆகிடும்.
நான் எங்கள் அப்பா அம்மாக்கிட்ட பேசுகிறேன், நான் ஒரு இந்த மாதிரி லவ் பண்ணுறேம்மா, நான் அந்த பொண்ணை தான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு நான் எங்கள் அப்பா அம்மாட்ட பேசுகிறேன், நான் பேசி உன்னை தான் என் ஒய்ஃபாக கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் போது தான் திடீர்னு ஒரு நாள் சொல்லியும் கொள்ளாமல் வேலை கிடச்சிரும். இவங்கள்ட்ட ஸ்னேகாவுக்கு எதுவுமே சொல்லாமல் வேலைக்கும் கிளம்பி போயிடுவாங்க. குடும்ப சூழ்நிலை, கடன் நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு இவங்கள்ட்ட சொல்லிக்க முடியாமல் இருக்க இருந்துச்சு. அந்த ஒரு மாதிரி சூழ்நிலை வரவும் இவங்க பாட்டில் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. இவங்களுக்கும் ஃபோன் மிஸ் ஆகும், ஃபோன் பண்ணி கே பேசுவோம், கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அப்புறம் அப்படியே சில வருடங்கள் போயிடும். ரெண்டு வருஷம் கழித்து தான் நவீனும் ஊருக்கு திரும்பி வருவாங்க. கடனெல்லாம் அடைச்சிட்டு சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு ஊருக்கு சொந்த ஊருக்கு வருவாங்க. அப்படி வரும்போது தான் வந்து நேராக ஸ்னேகா வீட்டுக்கு தான் போய் பார்ப்பாங்க. நவீன் வந்துட்டு போய் பார்க்கும்போது வீட்லேயும் யாருமே இருக்க மாட்டாங்க, லாக் ஆகிருக்கும். எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் தேடி பார்ப்பாங்க. அப்போ எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. இவங்க வந்தது அப்புறம் எதார்த்தமாக சரி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்பா அம்மாலாம் பார்த்துட்டு பேசிட்டு வரும்போது தான் மறுநாள் தான் பார்ப்பாங்க. ஒரு கல்லூரிக்கு போயிட்டு இவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. கவர்மெண்ட்டு கல்லூ காலேஜில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது தான் இவங்களுக்கும் வேலை கிடச்சி கவர்மெண்ட் ஜாப்பு கிடச்சிருக்கும். காலேஜில் வேலை கிடச்சி இப்போ போயிட்டு வரும்போது தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்குவாங்க. அப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்த புதுசுலேயே இப்போ பார்க்குற மாதிரியே நவீனுக்கும் இருக்கும். ஒரு ஆஃப் சாரியில் வருவாங்க. ஆஃப் சாரியில் வரும்போது எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது வேலைக்கு தாங்க போயிட்டு வரோம், கல்லூரியில் இப்போ எனக்கு கவர்மெண்ட் காலேஜில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப பார்த்ததுமே சந்தோஷத்தில் ரொம்ப மனம் விட்டு பேசி சிரித்து பேசிகிட்ருப்பாங்க. என்னாச்சு கால் பண்ணால் எடுக்கவே இல்லை, நான் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டபோது என்னோடய ஃபோன் மிஸ் ஆகிடுச்சி, உங்களோட நம்பரும் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறதை நான் எங்கெங்கேயும் யார்கிட்ட கேட்டேன், எந்த ஒரு இதுவும் பதிலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கதா சொல்லி சொல்லுவாங்க. சரின்ட்டு அந்த ஒரு ஆசைகளை எப்படி இது பண்ணுறதுன்னு தெரிலன்ட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க, நைட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவும் சொல்லுவாங்க. அன்பை வெளிக்காட்டுறதுக்கு தெரியாத வீட்டுக்கு வர சொல்லிட்டு போயிடுவாங்க. சரின்ட்டு நவீனும் வீட்டுக்கு போவாங்க. நைட்டு போயிட்டு தான் ஆசைகளெல்லாம் ரெண்டு பேருமே தீர்த்துக்குவாங்க. ரெண்டு பேருமே விடிய விடிய ரொம்ப சந்தோஷமாக உடல் உறவில் ரொம்ப உல்லாசமாக ரொம்ப ஒரு ஆசைகளை தீர்த்துக்கிட்டு விடிய விடிய இருந்துட்டு ரொம்ப இருப்பாங்க. அப்பயும் வந்து ஸ்னேகா அழுதுகிட்டு இருந்து மனம் விட்டு பேசுகிறப்ப சொல்லுவாங்க. மனசு விட்டு பேசும்போது தான் அழுதுகிட்டே சொல்லுவாங்க. அப்போ சொன்னதாங்க இப்பயும் கேட்குறேன், நான் மேரேஜ் பண்ணிப்பீங்கள, மேரேஜுக்கு முன்னாடியே நம்ம எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிட்டோம், உடல் உறவு விஷயத்துலேருந்து எல்லாமே ஒன்றா இருந்து வாழ்ந்துட்டோம். இந்த ஒரு விஷயம் வந்து இனிமேல் எனக்கு என் லைஃப் பார்ட்னர்னால் அது நீங்கள் மட்டும்தான், மேரேஜ் பண்ணிக்கிங்களா உங்கள் வீட்டில் சொல்லிவிட்டு அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக என் வீட்டில் பேசி தான் வச்சுட்டு போயிருக்கேன். நான் கண்டிப்பாக இப்போ அம்மா அப்பாட்ட பேசுகிறேன். கடனால் தான் நான் இப்போ சொல்லி கொள்ளாமல் நான் போயிட்டேன். கடன் எல்லாமே அடைச்சிச்சு. நான் வீட்டில் கண்டிப்பாக சொல்லி மேரேஜ் பண்ணிக்கிறேன். இதை பற்றி நாளைக்கே நான் பேசுகிறேன் அம்மா அப்பாட்ட அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க நவீனை. மறுநாள் அப்பா அம்மாக்கிட்டையும் பேசுவாங்க. பேசினதுக்கப்புறம் சரிப்பா, நீ இதுவரையும் நாங்களும் இதுவரையும் பொண்ணுன்னு பார்க்கல, உனக்கு பிடிச்ச பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசுவாங்க. சரின்ட்டு எந்த ஒரு மறுப்புமே தெ தெரிவிக்க மாட்டாங்க. சரின்னு மேரேஜுக்கும் ஒத்துக்குவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த நவீனுக்கும் ஸ்னேகாவுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏஜ் அதிகமாக இருக்கும் ஸ்னேகாவுக்கு. அதனால வீட்டில் வந்து கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. அவங்க அம்மா வந்துட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு எப்படி மூணு வயசு அதிகமாக உள்ள பொண்ணை மேரேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க நவீன் வந்து இருந்துட்டு, அம்மா எனக்கு நான் வந்து வயசு பார்த்து நான் பழகலை, வயசு ஜாதி வயது அதை பற்றியெல்லாம் நான் எதையும் நான் பார்க்கல, மனசுக்கு பிடிச்சிருக்கு எனக்கு அவங்க தான், அவங்க மட்டும் தான் எனக்கு பார்த்ததுமே அவங்க தான் ஒய்ஃபாக வரணும்னு தான் நான் அவங்கள்ட்ட பேசி பழகி இருந்தேன். ரொம்பவுமே நான் லவ் பண்ணிட்டேன். எனக்கு ஒய்ஃபுன்னு ஒன்று இருந்தால் என் மனைவினா அவள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வீட்டில் அம்மா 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 அப்பாக்கிட்டையும் சொல்லி கண்டிஷனாகவும் சொல்லிடுவாங்க. சரின்ட்டு எந்த ஒரு ம ம மறுப்பும் தெரிவிக்காத ரெண்டு பேருமே சம்மதம் சொல்லிடுவாங்க. இவங்களும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு கூட்டு குடும்பமாக ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிச்சிருவாங்க.